அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய, ஒரு குருத்த 12 வயதான ஒரு பெண்ணை, மாணவிய ஒரு மிருகம், ஒரு காட்டு மிராண்டி பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தியிருக்கான். அது என்ன போர்வையில ஒரு ஆசிரியர் NSS பயிற்சியாளர் என்று சொல்லி கொண்டு வந்து இந்த மாதிரி அந்த பொண்ணை ஏமாத்தி இந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியான சுரண்டல்ல ஈடுபட்டிருக்கான். யார் அது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி யார் இப்படிப்பட்ட ஒரு குரூரமான ஒரு கொடூரமான செயலை செஞ்சாங்க என்று பார்த்தா அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அந்த நிர்வாகி தான். யார் அந்த நிர்வாகி, அவனுடைய பேர் என்ன, அவனுடைய பின்புலம் என்ன என்று பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செஞ்சுக்கோங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து வந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். சிவராமன் என்பவன் தான் அந்த ஒரு காட்டு மிராண்டி, ஒரு மிருகம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த பர்கூர் என்ற ஊர்ல கிழக்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக இருக்கான் அந்த நபர் நாம் தமிழர் கட்சியில. நாம் தமிழர் கட்சி என்று சொல்வதற்கு வெட்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் என்று சொல்லும்போது அதுல நம்மளும் தான் வந்து இன்க்ளூடர் ஆகும், நம்மளும் தமிழர்கள், அதுல நாமளும் வந்து இணையிறோம். அதனால நாம் தமிழர் என்று சொல்வதற்கு அவமானமா இருக்கிறது. அந்த கட்சியோட செயல்பாடு, அந்த கட்சியின் செயல்பாடு அவ்வளவு கேவலமா இருக்கு. அதனால இனிமே நாம வந்து இந்த கட்சியை நாம் தமிழர் கட்சி என்று தான் சொல்லணும். அது இந்த நாம் தமிழர் கட்சியில ஒரு தனிநபர் செயல்பாடு எப்படி ஒரு கட்சியின் செயல்பாடாக இருக்கும் என்று பலருக்கு கேள்விகள் வரும். அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த சிவராமன்ற நபர் என்ன செஞ்சிருக்கான்னு பார்த்தோம்னா, இந்த பெண் வந்துட்டு பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்ட 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண் சுரண்டப்பட்டது. இந்த பெண் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த குழந்தைங்களுக்குலாம் NSS பயிற்சியாளர் என்ற பேர்ல பயிற்சி கொடுத்துருக்கான். பயிற்சியாளர் ஏறக்குறைய ஒரு 17 மாணவிகள் அந்த பயிற்சி எடுத்துட்டு ஒரு முகாம்ல தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பெண்ணை மட்டும் தனியா கூட்டிட்டு போயிட்டு பாலியல் ரீதியா துன்புறுத்தல் பண்ணி அவனை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணை. இதுல என்ன ஒரு வேடிக்கைனா, கட்சியில இருக்கக்கூடிய கட்சி சார்ந்த இந்த ஆண்கள் தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னா, இந்த பள்ளி நிர்வாகமும் வந்துட்டு இந்த பெண் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டோன்னா பள்ளி நிர்வாகத்துல போயிட்டு இந்த மாணவி வந்து புகார் சொல்லியிருக்காங்க. இந்த புகாரை நீ வந்து பெருசுபடுத்தாதம்மா, அப்படியே விட்டுருமான்னு சொல்லிட்டு அந்த பெண் மேல அந்த மாணவியோட புகாரை எடுத்துக்காம இந்த பள்ளியோட நிர்வாகமும் இது வந்து இயல்பான ஒன்றாகவும் இது வந்து ஆண்கள்னா இப்படித்தான் இருப்பாங்க என்ற அந்த மனநிலையிலையும் அந்த மாணவி கொடுத்த புகாரை அந்த பள்ளி நிர்வாகமும் எடுத்துக்காம இருக்குது என்பதுதான் இன்னும் வேதனையில மேலும் வேதனை. சரி, இந்த புகார் எப்படி வெளியே வந்தது? பள்ளி நிர்வாகமும் இதை வெளியே சொல்லல, யாரும் வெளியே பாதிக்கப்பட்ட மாணவிகளும் வெளியே சொல்லல. இந்த புகார் எப்படி வெளியே வந்தது, எப்படி மீடியா மூலமாக வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாணவி வந்து பாலியல் ரீதியான பலாத்காரம் பண்ணதுனால உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க. உடல் ரீதியான பாதிப்பு இருப்பதை கண்ட மாணவியோட தாய் பார்த்து என்னாச்சு ஏதாச்சு விசாரிச்சதுல அவங்க அம்மா கிட்ட இந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் சொல்லி அதற்கு பிறகுதான் காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு மீடியாவில எல்லாம் வந்த பிறகுதான் நடவடிக்கை பாய்ந்திருக்கு இந்த சிவராமன் மீது. அது ரெண்டாவது, இந்த மீடியாலாம் வெளியே வரும்போது மீடியாலாம் ஒரு உண்மையை மறைச்சி இதை வந்து வெளியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகி என்று சொல்லி அந்த மீடியாவும் வந்துட்டு இந்த போன்ற இந்த ஆணாதிக்க சிந்தனையுள்ள பெண்களை பெண்ணாகவே மதிக்காத ஒரு போக பொருளாகவே மதிக்கக்கூடிய இந்த ஆணாதிக்க சிந்தனையுடைய சமூகம் தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களை மூடி மறக்கும் செயல்கள்ல தான் ஈடுபட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு மேல் உதாரணம் தான் இந்த ஊடகங்களும் வந்து நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகி என்று சொல்லி வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் கண்டனத்துக்குரிய செயல். இந்த நிர்வாகி என்னைக்கு முன்னாள் நிர்வாகி ஆனானாக்க, இந்த சம்பவம் நடந்தது வந்துட்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி கட்சியிலிருந்து நீக்கி இருக்காங்க. இவனை 17ஆம் தேதியிலிருந்து இந்த சிவராமன் என்ற நபரை தெளவ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த நபரை வந்துட்டு முன்னாள் நிர்வாகி என்று சொல்லி இந்த போலி ஊடகங்களும் போலி பொது நடுநிலையாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற ஊடகங்களும் வந்து முன்னாள் நிர்வாகி என்று சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து எல்லாருமே இந்த ஆணாதிக்க சிந்தனைக்கு துணை போறாங்களா அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த பிரச்சனைய இந்த கட்சி, நம்ம ஏன் இந்த கட்சியோட செயல்பாடா நம்ம இதை சொல்றோம்னா, இந்த கட்சி நான் இப்படித்தான் இருக்கும் என்று இந்த கட்சியை நம்ம கிளைம் பண்றோம்னா, இந்த கட்சி இந்த செயல்பாடை எப்படி எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி பெண்கள் மீது பாலியல் ரீதியான சுரண்டல்களை இந்த கட்சியோட தலைவன் எப்படி அணுகுகிறான் என்று பார்த்தோம்னா, அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான், எப்படி நடந்துக்கிட்டாரு? விஜயலட்சுமி அவரால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி ஏறக்குறைய 8 முறை கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்க. எல்லா மீடியாவிலும் முதல்ல தனிப்பட்ட முறையில இதுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணி எல்லா மீடியாவிலையும் சொல்லி, அதுக்கப்புறம் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து பல்வேறு போராட்டங்கள், ஏன் அவங்க வந்துட்டு சூசைட் பண்ணி கூட அதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பல உடல் ரீதியான உபாதைகளை அனுபவிச்சுட்டு காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்க இந்த நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளை வச்சு போராட்டம் பண்ணி அந்த கேஸுக்கு ஒத்துழைக்காம இந்த மாதிரிலாம் கடைசியா வந்துட்டு நான் உனக்கு 50,000 ரூபாய் மாசம் 50,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி டீலிங் பேசி அதுக்கப்புறமா அந்த கட்சியில இருந்து வெளியே வந்த இந்த சீமான் இந்த கேஸை எப்படி அணுகுனாருனாக்க, அது அவங்க மனைவி சொன்னாங்களாம், போயும் போயும் உனக்கு வேற ஒரு பொம்பளை கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப கேஷுவலா அது ஒரு விஷயமே இல்லாதது போல அந்த அவங்க மனைவி பேசுனது போலவும், அதே போல சென்ற வாரம் சீமான் பேசுறது என்ன பேசியிருக்காங்க, இந்த விஜயலட்சுமி பிரச்சனை வந்ததுக்கு பிறகுதான் இவன் எந்த நேரமும் சீரியஸாவே கத்திட்டு இருப்பான், இவனுக்கும் காதல் பண்ணக்கூடிய காதல் சென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பெண்களோட ஃபாலோவர்ஸ் அதிகமா வந்தது போலவும், இந்த மாதிரியெல்லாம் பெண்களை பத்தி அந்த கட்சியில இருக்கிற பெண்களை எப்படி மதிக்கிறாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
நீனும் தான் ஒன்றா பேசி பார்த்த, 15 வருஷமாக ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த. அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாகிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுறது. அது நான் அப்படி போவேன், இப்போ சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினச்சா இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கா அப்படின்ட்டு.
அப்போ ஒரு கட்சியின் தலைவனே இப்படி பெண்கள் மீது பாலியல் ரீதியான சுரண்டல்கள்ல ஈடுபடும் போது அந்த கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகள், தொண்டர்கள், நிர்வாகிகள் எப்படி ஒரு நியாயமான நேர்மையான பெண்கள் மீது ஒரு மரியாதையை வைப்பாங்க என்றுதான் தலைவனே தப்பு செஞ்சுட்டு ஏமாத்திக்கிட்டு பொய் பேசிக்கிட்டு இருக்கும்போது தம்பிகள் எப்படி நேர்மையானவங்களாக இருப்பாங்க? அப்போ தலைவன் எவ்வழியோ அவ்வழிதான் தொண்டர்கள் என்பது போல அந்த கட்சியில இருக்கிற தம்பிகள் எல்லாரும் அப்படிதான் பார்க்கப்படுவாங்க. அந்த வகையில தான் சரி இந்த சிவராமன் மீது இந்த பிரச்சனை வந்த உடனே நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அதுவும் இல்லை. இது காவல் நிலைய கம்ப்ளைண்ட் போனதுக்கு பிறகுதான் ஆகஸ்ட் 16 அந்த ஆளை வந்து சிவராமன் வந்து கட்சியில இருந்து நீக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கட்சியை தான் நம்ம வந்து கிளைம் பண்ணணும். பிஜேபி எப்படி குற்ற பின்னணி உள்ளவங்களை கட்சியில சேர்த்து எல்லா குற்றத்துக்கும் பிஜேபி காரணமாக இருக்கிறதோ அதே ஸ்டாண்டை தான் நாம் தமிழர் கட்சியும் அதே ஸ்டாண்டை தான் சீமானும் எடுக்கிறாரு. அப்போ பிஜேபிக்கும் சீமானுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இந்த கட்சிக்காரங்க தான், இந்த பொறுக்கிங்க தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னா, இந்த ஆசிரியர் என்ற பேர்ல இந்த பள்ளியை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் மாணவிகள் பாதிக்கப்பட்டு போய் புகார் சொன்னா பெரும்பாலும் இந்த புகார்கள் வந்து மூடி மறைக்கப்படுகின்றன. உடனே மாணவிகள் கொடுக்குற புகாரை வந்து எடுத்துக்கிட்டு அந்த தவறு செய்தவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படுறதில்லை. மூடி மறைக்கப்பட்டு அதையும் தாண்டி பாதிக்கப்பட்ட பெண்கள் போயிட்டு மீடியாவை அணுகும் போது, காவல்துறை அணுகும் போது தான் இந்த பிரச்சனை வந்துட்டு வெளியே வரும்போது தான் அந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம், ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கலன்னா, யாருக்கும் தெரியாம செய்கின்ற தப்பு எதுவும் தப்பே இல்லை. அந்த அர்த்தத்துலதான் இவங்கெல்லாம் இந்த குற்றத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சுய ஒழுக்கம் என்பதோ, எல்லாத்துக்கும் தனி அறையில யார் ஒருத்தர் சுய ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறாங்களோ அதுதான் வந்து நேர்மையான உண்மையான ஒழுக்கம். யாருக்கும் தெரியாம தப்பு செய்யலாம் அப்படின்னு எடுத்த முடிவு இது பெரும்பாலும் பெண்களை தான் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி பாலியல் ரீதியான சுரண்டல்கள் இது ஆணாதிக்க சமுதாயத்துல இருந்து பெண்களை வந்து பெண்களாகவே மதிக்காம ஒரு போக பொருளாக பார்த்து ஏதோ விந்துவை கழிக்கும் கழிவிடத்தை போல பெண்களை வந்து பாதிக்கப்படுறாங்க. இது வந்து மோசமான ஒரு சூழ்நிலை உருவாக்குது. அதுலயும் குறிப்பா இந்த பிஜேபி, இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாம் பெண்களை மதிக்கிறதே இல்லை. இந்த நாம் தமிழர்ன்ற கட்சிய தேர்தல் ஆணையம் இந்த கட்சியோட பேரை முதல்ல நீக்கணும். ஏன்னா இந்த நாம் தமிழர்னு சொல்றதுக்கே வெக்கமாவும் அருவருப்பாவும் இருக்குது. நாம் தமிழர்னா எல்லாருமே எல்லா தமிழர்களும் அதுல உள்ளடக்கமாவதால இந்த தேர்தல் ஆணையம் இந்த நாம் தமிழர்ன்ற பேரை முதல்ல ரத்து பண்ணணும். இந்த பேரை இவங்களுக்கு கொடுக்க கூடாது. அப்படி ஒரு கொடூரமான அந்த தலைவனுக்கும் ஒரு சுய ஒழுக்கன்றது ஒண்ணு கூட கொஞ்சம் கூட இல்லை. அந்த தலைவனோட தம்பிகளுக்கும் சுய ஒழுக்கம் என்பது தன் ஒழுக்கம் என்பது இல்லை. அப்போ அந்த கட்சியோட பேரை முதல்ல நீக்கணும்னு நான் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கையாவே இந்த Dravida Pecharangam மூலமாக வச்சுக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், எப்படி தண்டிக்கணும், இந்த பொறுக்கி பின்னாடி போற இளைஞர்களை எப்படி மீட்கணும் அப்படின்ற உங்களுடைய ஆலோசனையை கமெண்ட் பாக்ஸ்ல வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.